ஏற்கனவே 3 தெய்வங்களும் அமர்ந்து அருளாட்சி புரிந்து வரும் பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது பல அம்மன் சிலைகள் பிரதிஷ்டை செய்துள்ளதால் இன்னும் சக்திகள் அதிகமாக கூடியிருக்கிறது என்று பார்க்கும்போதே எங்களுக்கு புரிந்தது.
நம்ம திருக்கோயிலில் யார் வந்தாலும் கட்டணம், காணிக்கை, துட்டு, தட்சிணை, டோக்கன் எதுவும் கிடையாது யாருக்குமே. இந்த முன்பதிவு, சிபாரிசு எந்த ஒரு விஷயங்களும் கிடையாது.
எத்தனை வருஷமா வச்சுங்கிற அவங்க வீட்டுக்காரனாவா?
எனக்கே 3 மாதம் தான் தெரியும்.
3 மாசம் தெரியும். கோயிலாண்ட வந்த பிறகு நான் சொல்லி தான் தெரியுமா உனக்கு மீதி விஷயம்லாம்?
ஆமாம்.
ஆ, உனக்கு தெரியாது, உன்னை ஏமாத்திருந்தான் அவன்.
நன்றாக உற்று கவனித்தால் ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு புரிந்தது. அது என்னவென்றால், நீலகண்ட குருஜி அவர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்குண்டான தீர்வை தேங்காய், எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், பூசணிக்காய் இவற்றில் சில மந்திர உச்சாடனங்களை ஏற்றி தான் சொல்லும் வழிமுறையை சுடுகாட்டிலோ அல்லது வீட்டிலோ செய்ய சொல்கிறார். இன்று நாம் காண இருப்பது கட்டணம் காணிக்கை ஏதும் வாங்காமல் இலவசமாக செய்வினை, ஏவல், சூனியம், கண் திருஷ்டி போன்றவைகளை அடித்து நொறுக்கும் அதிசய அம்மன் கோவிலை பற்றிதான். நேயர்களாகிய நீங்கள் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் பாதிப்படைந்திருப்பீர்கள். இதிலிருந்து விடுபட பல இடங்களில் சென்றாலும் பணம் என்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு பணமில்லாமல் எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியாது என்று சொல்லியதை கேட்டு நீங்கள் மனம் வருந்தியிருப்பீர்கள். பணம் இருப்பவர்கள் ஏதோ ஒரு வகையில் செலவு செய்து சமாளித்து விடுவார்கள். பணம் இல்லாதவர்கள் என்ன செய்வது என்று குழம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை பணம் லட்சக்கணக்கில் செலவழித்தும் பலன் ஏதும் கிடைக்கவில்லை என்று விரக்தியில் உள்ளவர்களுக்கும் இந்த காணொளி ஒரு வரப்பிரசாதமாகும். எதற்காக இவ்வாறு சொல்கிறோம் என்று காணொளியை முழுவதுமாக பார்த்தால்தான் உங்களுக்கு புரியும். சிவபிரபஞ்சம் நிகழ்ச்சியை பொறுத்தவரை சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக இருப்பதே முக்கிய நோக்கமாகும். அதிலும் இந்நிகழ்ச்சியில் ஒளிபரப்பும் காணொளிகளை பார்த்து பலனடைந்து நேர்களாகிய நீங்கள் ஆசிர்வாதம் செய்ய மென்மேலும் நாங்கள் வளருவோம். அதற்காகவே பல முக்கிய இடங்களை தேர்வு செய்து நேயர்களாகிய நீங்கள் பயன்படும் வகையில் காணொளியாக ஒளிபரப்புகின்றோம். சரி, இன்றைய காணொளியில் அப்படி என்னதான் இருக்கின்றது என்று நீங்கள் யோசிப்பீர்கள். கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 2022ஆம் ஆண்டு கேட்டதை கொடுக்கும் கோட்டாலி அம்மன் என்ற தலைப்பில் ஒளிபரப்பியிருந்தோம். அந்த நிகழ்ச்சியை பார்த்த பல லட்சம் மக்கள் அம்மனின் பெருமையை உணர்ந்து நேரடியாக சென்றிருக்கிறீர்கள். இதன் மூலமாக தமிழகம் மட்டுமல்லாமல் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் வர தொடங்கியுள்ளார்கள். அதன் விளைவாக இன்று கோவில் வளர்ச்சியடைந்து பிரம்மாண்டமாக உருவெடுத்திருப்பதாக கோவில் நிர்வாகி நீலகண்டன் குருஜி சுவாமிகள் எங்களை அழைத்ததற்காக நாங்கள் அங்கு சென்றோம். இக்கோவில் எங்கு உள்ளது என்றால், திருத்தணியிலிருந்து சென்னை செல்லும் நெடுஞ்சாலையில் 8 கிலோமீட்டர் தொலைவில் தும்பிக்குளம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. கோவிலை சுற்றி பார்க்கும்போது மிக பிரமிப்பாக இருந்தது. காரணம், 2022ஆம் ஆண்டு சுயம்பு கோட்டாலி அம்மன், காஞ்சி காளீஸ்வரி அம்மன், ஆதிபராசக்தி ஆகிய 3 தெய்வங்கள் மட்டுமே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது ராஜகணபதி, 18ஆம் படி கருப்புசாமி, மாயாண்டி, முனீஸ்வரன், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ பத்ரகாளியம்மன், அஷ்டகாளிகள், ஸ்ரீ வராகிஅம்மன், ஸ்ரீ சக்கரதுர்கா, மகிஷாசூரணி மற்றும் எல்லை பரிவார தேவதைகளும் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஏற்கனவே 3 தெய்வங்களும் அமர்ந்து அருளாட்சி புரிந்து வரும் பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது பல அம்மன் சிலைகள் பிரதிஷ்டை செய்துள்ளதால் இன்னும் சக்திகள் அதிகமாக கூடியிருக்கிறது என்று பார்க்கும்போதே எங்களுக்கு புரிந்தது. இக்கோவிலை பற்றி இப்போது சுருக்கமாக காண்போம். முழு விவரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளோம். தேவை என்றால் அதில் சென்று பாருங்கள்.
நம்ம திருக்கோயிலில் யார் வந்தாலும் கட்டணம், காணிக்கை, துட்டு, தட்சிணை, டோக்கன் எதுவும் கிடையாது யாருக்குமே. இந்த முன்பதிவு, சிபாரிசு எந்த ஒரு விஷயங்களும் கிடையாது. யார் வந்தாலும் அவங்க நேரடியாக அம்பாளை தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து எப்பேற்பட்ட விஐபிகள் வந்தாலும் தர்ம தரிசனம் தான். எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரர்கள் வந்தாலும் இந்த அம்பாள் இடத்துல எந்த விதமான ஒரு காணிக்கை தட்சணை எதிர்பார்க்காம இந்த இடத்துல அம்பாள் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அந்த காணிக்கை தட்சணையை நம்ம தட்டில் வைக்கும் பொழுது அம்பாள்கிட்ட அருள் வாக்கு கிடைக்கிறது இல்லை அவங்களுக்கு. அப்படி நிறைய பேர் உண்டு, தெரியாமல் வச்சிடுறாங்க, அப்படி கிடைக்கிறது இல்லை. உண்டியல் திருக்கோயில், உண்டியல் இல்லாத கோயில் தமிழ்நாட்டில் இது ஒரு கோயில் தான். பக்தர் சரிங்க, உண்டியல் இல்லை, காணிக்கை இல்லை, எப்படி இந்த திருவிழா பூஜையெல்லாம் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தேகம் வரலாம். அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து பக்தர்கள் நல்லது நடந்து அவங்களால முடிந்து மஞ்சள், குங்குமம், கற்பூரம், ஊதுவத்தி, வெற்றலை, பாக்கு, வாழைப்பழம் சொல்லி பக்தர்கள் கொண்டு வந்து காணிக்கையாக கொடுக்கறது இந்த இடத்துல தினமும் அம்பாளுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், சிரசாக அமர்ந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ கோட்டாளி அம்மன் சிரசின் மீது பக்தர்களின் கையால் வாங்கி வரப்படும் மாலை வைக்கப்படுகின்றது. நாம் மனதில் வேண்டிக் கொண்டு ஒரு செயல் நடக்கும் அல்லது நடக்காது, அல்லது குடும்பத்தில் செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் போன்றவைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை என அனைத்து விதமான கோரிக்கைகளும் மனதில் நினைத்து கொண்டிருந்தால் நடக்கும் என்றால் மாலை உடனடியாக சிரசிலிருந்து கீழே விழுகின்றது. அதேபோல் வேண்டும் வேண்டுதல் தாமதமாக நடக்கும் என்றால் அம்மன் சிரசிலிருந்து மாலை தாமதமாக தான் கீழே விழுகின்றது. ஒருவேளை நடக்கவே நடக்காது என்றால் மாலை கீழே விழுவதில்லை. இப்போது ஏவல், பில்லி, சூனியம் போன்றவைகளை எளிய முறையில் பணமேதும் வாங்காமல் இலவசமாக தீர்க்கிறார்கள் என்பதை இப்போது காண்போம். கோட்டாளி அம்மனிடம் வாக்கு கேட்ட பின்பு இங்கு வரும் பக்தர்களின் பிரச்சனைக்கு ஏற்ப பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சப்பழம், வெற்றலை போன்றவைகளை அவர்கள் கையாலே வாங்கி வர சொல்கிறார்கள். அதன் பின்னர் எளிய முறையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சுலபமாக ஏவல், பில்லி, சூனியம் அல்லது கட்டு ஏதேனும் இருந்தால் உடனடியாக அம்பாளின் அருளால் நீலகண்ட குருஜி தீர்த்து வைக்கின்றார். தன்னுடைய கணவர் வேறு ஒரு பெண்ணிடம் கள்ள தொடர்பில் இருப்பதாகவும், மந்திரம் செய்து அந்த பெண் தன்னுடைய கணவரை வைத்துள்ளார் என்றும், தனக்கு தன் கணவரை விட்டால் வேறு யாரும் கிடையாது என்றும் மனமுருகி அழுதபடி ஒரு பெண்மணி வேண்டிக் கொண்டிருந்தார். அம்பாளின் சிரசிலிருந்து உடனடியாக கள்ள தொடர்பு இருப்பவர்களை பிரிப்பதாக வாக்கு வந்த பின்பு நீலகண்டன் குருஜி அந்த மந்திரம் செய்த பெண்ணும் அந்த ஆணும் சுலபமாக பிரிக்க அந்த பெண்ணிடம் 3 தேங்காயை வாங்கி வரச் சொன்னார். அதன் பின்னர்
உங்களுக்கு எல்லாம் தெரியும், சர்வலோகத்தையும் ஆளக்கூடியவங்க நீங்க. நான் நீங்க பேசுறது மட்டும்தான் என்னுடைய வேலை, உனக்கு பணிவிடை செய்யறது மட்டும்தான் என்னுடைய வேலை. நீ குடிக்கொண்ட இடம் இது, லோகமெல்லாம் நீ அரசாட்சி செய்கின்றவள். அப்படி இருக்கும் பட்சத்துல நடராஜனுக்கு என்ன குறையுது எனக்கு தெரியாது. ஆனா எதுவாக இருந்தாலும் அதை நீ தீர்த்து வைக்கிறதா இருந்தா தாயே, உன்னுடைய ஆசை அந்த குடும்பத்துக்கு இருந்தா பக்கத்துணையா இருந்து அந்த புஷ்பத்துல அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆர்த்தி பண்ணியாச்சு, வர்ணிச்சாச்சு, மகமாயி உன் பாதத்துல சரணாகதி ஆகியாச்சு. அவங்களோட தேங்காய் பழத்தை குடும்பம் 2 தேங்காய் உடைச்சிருக்காங்கம்மா, 2 தேங்காய் உடைச்சிருக்காங்க. நீங்க ஆசீர்வாதம் பண்ண பிறகு அவங்க தாம்பரத்தை உங்களுக்கு அர்ச்சனையா கொடுத்துடணும். அவங்களுக்கு உங்க அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துல நீங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க.
வேண்டிங்க, நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கம்மா. பிரார்த்தனை பண்ணுங்க.
ஓம்.
ஆயிடுச்சா? சந்தோஷம்.
போக முடியாது.
ஓம் நமோ நம பகவதே குஷ்மாண்டனி சதுபக்ஷ நக்ஷரூபிணி சர்வகாத்ய.
நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, சரியா? ஆ, ரைட். இந்த போனுங்கெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுவான். அந்த பொம்பளை எந்த ஊரு?
அங்கே நான் கடை வச்சுக்கிறேனே, அங்கே கீழப்பட்டில் இருக்கு.
ம், பக்கத்துலேவா?
கொஞ்சம் அந்த ஊரில் கொஞ்சம் தொலைவாக இருக்கிறாங்க.
ஆ,
நாங்கள் மெயின் ரோட்டில் கடை வச்சு.
தொலைவா இருக்குதா அது?
ம்.
சரி,
மெயின் ரோடு இருக்குதுல்ல.
இவன் மேல தப்பு கிடையாது.
ம்.
கடையாண்ட போய் சோறு எல்லாம் எடுத்து போய் கொடுத்து அவனுக்கு என்ன ஒழுத்துக்கு வச்சுட்டு இருக்கிறாவோ சொல்றதா?
ம். ம்.
உங்க வீட்டுக்காரர் நல்லவனா? மேல தூக்கு கைய, தூக்கு நல்ல மேல கைய. அந்த பொண்ணு பேர் சொல்லு.
ஷர்மிளா.
சொல்லிக்கினே இருக்கிற அந்த பொண்ணு பேர் சொல்லிக்கினே இரு.
ஷர்மிளா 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 ஷர்மிளா.
எங்க வீட்டுக்காரன் விட்டு போயின்னாவோ?
எங்கள் வீட்டுக்காரனை விட்டு போயிடணும்.
ஆதிபத்தியம் சக்தி எத்தனை வருஷமா வச்சுங்கிற அவங்க வீட்டுக்காரனாவோ?
ஷர்மிளா. எனக்கே 3 மாதம் தான் தெரியும்.
3 மாசம் தெரியும். கோயிலாண்ட வந்த பிறகு நான் சொல்லி தான் தெரியுமா உனக்கு மீதி விஷயம்லாம்?
ஆமாம்.
ஆ, உனக்கு தெரியாது, உன்னை ஏமாத்திருந்தான் அவன். சரி சொல்லு.
ஷர்மிளா.
என் கணவன் என்னை விட்டு பிரியாமல் என்னோடு வாழ வேண்டும்.
என் கணவன் என்னை விட்டு பிரியாமல் என்னோடு வாழ வேண்டும்.
என் கணவனை பங்கு போட்டு வைத்து கொண்டிருக்கும் என்னுடைய எதிரி சர்மிளா, அவள் என் கணவனை விட்டு என்னோடு சேர வேண்டும்.
என் கணவனை பங்கு போட்டு வைத்து கொண்டிருக்கும் என்னுடைய எதிரி ஷர்மிளா, அவள் என் கணவனை விட்டு என்னோடு சேர வேண்டும்.
விடு.
இப்படி ஜாக்கிரதை. இதை மரத்தில் பார்த்து கட்டிடு.
மரத்துக்கு ஆணி அடிச்சுட்டு.
ஆணி அடிச்சுட்டு அதில் மாட்டிடு. உங்க வீட்டுக்காரனை மாட்ட சொல்லு. மாட்டிட்டு உன்னை காரிமி சொன்னாங்க, இது மேலே உங்க திருஷ்டிக்கு சொன்னார் சாமியார் சொல்லு. என்ன அந்த பொண்ணு வந்து சொன்னானாக்கா அவன் ஓணும் காரிமிவான். புளியா மரம், புளியா மரத்துல. சரியா? ஜாக்கிரதை. புரியுதா? அவன் உங்ககிட்ட கூச்சி விட்டு சண்டை போட்டு எனக்கு அவதான் ஒண்ணு நீ வானான்னு சொல்லுவான். சொன்னா இல்லையா? அப்படியேப்பட்ட திட்டுக்க வேண்டிய அவன். என்ன வெள்ளிக்கிழமை வருவானா?
தெரியல.
சரி, நீ மட்டும் வா வெள்ளிக்கிழமை. அந்த வருஷத்தை அன்னைக்கு வாங்கிக்கோ, அன்னைக்கு வாங்கிக்கோ.
அன்றைக்கி கூட.
சரியா?
சுமார் 15 வருடங்களாக கோவிலுக்கு வந்து கொண்டிருப்பதாகவும் தன்னுடைய கணவருக்கு செய்வினை பிரச்சனையால் திடீரென உடல் நலம் முடியாமல் இருப்பதால் தற்போது வாக்கு கேட்க வந்துள்ளார். அந்த வாக்கு வந்த பின்பு குருஜி அவர்கள் அதற்கு உண்டான தீர்வை செய்து கொடுத்தார். எப்படி என்றால்,
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏவல் பேய் பில்லி சூனி செய்வன இது மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு இங்கே வந்து என்னன்னா அம்பாள் கிட்ட பத்திரகாளி பிரதிஷ்டை பண்ணதுலேருந்து கூஷ்மாண்டம் அப்படின்னாவே வந்து பூசணிக்காய். இந்த பூசணிக்காயில வந்து இந்த ஏவல் பேய் பில்லி சூனி செய்வன பாதிக்கப்பட்ட கூஷ்மாண்ட பலி, பஞ்சசாஸ்திர பலி அப்படின்னாவே பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சங்காய், ஊமத்தங்காய், ஆட்டுத்தும்பட்டங்காய் சொல்லுவாங்க. அதுல வந்து பூசணிக்காய் விசேஷமானது. இந்த பூசணிக்காய் பைரவருக்கு, காளிக்கு இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. ஆனா வந்து இப்போ இவருக்கு வந்து கொஞ்சம் செய்வன கோளாறுல பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த செய்வன கோளாறுக்காக பூசணிக்காயில நூல் சுத்தி திரிபந்தனம் பண்ணியிருக்கோம். இந்த நூலை சுத்தி பண்ணியிருக்கிறதுனால நாங்கள் வந்து செய்வினை போய் உங்க இடத்துல போய் எடுக்கிறது அந்த மாதிரி விஷயம் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் இங்கே பண்றது கிடையாது. அம்பாள்கிட்ட இங்கே பூஜை பண்றது என்ன அப்படின்னா, இந்த பூசணிக்காய் நூல் சுத்தி நாங்கள் உங்கள்கிட்ட அம்பாள்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணி கொடுத்துட்டாக்கா நீங்க உங்க ஊர் எல்லையில எந்த ஊரோ அந்த ஊரில் மசானம் சுடுகாடு இருக்கும் இல்லையா, அங்கே சுடுகாடு என்ட்ரன்ஸ் அந்த பூசணிக்காயை வச்சுட்டு ஒரு முட்டையை தலையை சுற்றி அது மேலே வச்சுட்டு, சரியா, நல்ல ஒரு பெரிய கல்லா தூக்கி பார்த்து அது மேலே போட்டுடணும். கல்லால தான் உடைக்கணும். அதை கல்லால் உடைத்தால் மட்டும்தான் அது கடந்து போகும். அவங்க தான் உடைக்கணும், பாதிக்கப்பட்டவர் தான் உடைக்கணும். சரியா? அவருக்கு இப்போ வந்து ஹார்ட் பிரச்சனை, மற்ற விதமான பிரச்சனை, தேவையில்லாத மயக்கம், தேவையில்லாத சோர்வு, தெம்பு இருக்காது, இது மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாக்கும். மந்திரம் வந்து இப்படிதான் உடம்புல நுழையுது, எப்படிதான் மந்திரம் வேலை செய்யுதுன்னு தெரியாது யாருக்குமே. நம்ம ஆஸ்பத்திரி போய் குளுக்கோஸ் போடும், ட்ரீட்மெண்ட் பார்ப்போம், எல்லாத்தையும் பண்ணுவோம். இருந்தாலும் கொஞ்சம் தெய்வ நம்பிக்கை உள்ளதும் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. வேற எதுவும் பிரச்சனை எதுவும் கிடையாது, நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமா இருக்கலாம். இது அது மாதிரி செய்துட்டு உங்க ஊர் எல்லையில அவர் வீட்டுக்கு போய் குளிக்கணும். குளிக்கும் போது தண்ணியில ஒரே ஒரு பால் அளவு பால், எருக்கம்பால், எருக்கம்பால் தண்ணியில் ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டு 1 ரூபாய் காணிக்கை அதில் போட்டு அந்த தண்ணியில் தலை முழுகணும். தலை முழுகிட்டாரு அடுத்த நிமிஷமே இவர் பிடிச்ச அந்த பிணியாகப்பட்ட நேராக போய் இந்த மசானத்தில் சுடுகாட்டில் இந்த பூசணிக்காய் பிடிச்சிக்கும். அடுத்த நிமிஷம் கிளியர் ஆயிடுவார். சரியா? இப்போ நான் பூஜை பண்ணி தரேன். எதுக்கு நான் கட்டணம் காணிக்க எதுவும் கிடையாது. நீங்கள் கோயில் பக்தர்கள், சரியா? இந்த திருக்கோயில் சார்பாக வந்து எல்லா ஸ்தலங்களும் யாத்திரை போகக்கூடிய பக்தர்கள், நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. அம்பாள் கண்டிப்பாக இங்கே காப்பாற்றுவோம், கவலை வேண்டாம். சரியா? ஆமாம், ஒன்றும் குறையில்லை, தைரியம் பாருங்க. ரைட். இப்படி எழுந்து அம்பாளுக்கு நேரம் நின்று, அம்பாள் நேரம் நின்று காமிச்சிட்டு நின்ன இடத்துல 3 சுத்து சுற்றிட்டு கீழே வைக்கக்கூடாது. கீழே எங்கே வைக்கிறீ அங்கே இறங்கணும், அதில் இருக்கிற பவர். சரியா? ஆமாம், கீழே வைக்காம கவரில் போட்டு எங்கன்னா மாட்டிடு, போகும்போது எடுத்துட்டு போ. சரியா? வாங்க, நல்லா இருப்பீங்க. அம்பாள் கண்டிப்பாக ஆசீர்வாதம் உண்டு, அம்பாள் காப்பாற்ற, தைரியமா இருங்க.
கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களின் அனுபவத்தை இப்போது காண்போம். தனக்கு குழந்தை வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதற்கு இணங்கி கோட்டாளி அம்மனே தனக்கு பெண் குழந்தையாக பிறந்துள்ளதாக பக்தர் ஒருவர் உணர்ச்சி பொங்க எங்களிடம் தெரிவித்தார்.
என்னோடய பேர் ரேணுகா. இது என்னோடய குழந்த. எனக்கு குழந்த இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அம்மாக்கிட்ட வந்து நான் வேண்டிட்டேன். வேண்டிட்ட பிறகு இந்த அம்மா எனக்கு ஒரு கருவாக கொடுத்து இந்த அம்மாவே வந்து பிறந்தாங்க. எனக்கு கோட்டாளியம்மாவோட கோயில் வந்து மிகவும் சிறப்பு. இப்போ திரும்பவும் நான் எனக்கு ஒரு மண் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருந்தேன். எனக்கு மண் அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்திருக்கேன். என் வேண்டுதலை இன்றைக்கி வந்து நிறைவேற்றுறதுக்காக இன்றைக்கி நான் வந்திருக்கேன்.
நமது நிகழ்ச்சியின் மூலமாக கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு பார்த்ததாகவும் அன்றிலிருந்து இன்று வரை தனக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் இந்த அம்மனிடம் வந்து வாக்கு கேட்பதாகவும், அம்மன் வாக்கு கொடுத்துவிட்டால் அது அப்படியே நிறைவேறுகிறது என்றும், தனக்கு செய்வினை செய்து தொழில் முடக்கமாக இருந்ததாகவும், இங்கு வந்த பின்பிலிருந்து தொழில் முடக்கத்தை அம்மன் நீக்கியதாகவும், அதன் பின்னர் தொடர்ச்சியாக கோவிலுக்கு வருவதாக கர்நாடகா மாநிலத்திலிருந்து வந்த பக்தர் ஒருவர் எங்களிடம் விவரித்தார்.
ನಮಸ್ಕಾರ, ನನ್ನ ಹೆಸರು ಒಂದು ಮಧುಸೂದನನ್. ನಾನು ಬ್ಯಾಂಗ್ಳೂರು ಜಯನಗರ 7th ಬ್ಲಾಕಿಂದ ಬರ್ತಾಯಿದ್ದೀನಿ. ನಮ್ಮ ಬಿಸ್ನೆಸ್ಸಲ್ಲಿ ಕೆಲವ್ರು ಮಾಡಿರೋ ಕೆಲಸದಿಂದ ನಮ್ಮ ಬಿಸ್ನೆಸ್ ಮುಂದಕ್ಕೆ ಹೋಗ್ತಾ ಇಲ್ಲ. ಫೋನಲ್ಲಿ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿ ಇವ್ರು ಸ್ವಾಮಿ ನೀಲಕಂಠಯ್ಯ ಅವ್ರ ಹತ್ರ ಕೇಳಿದ್ದೀನಿ, ಈ ಥರ ಬಿಸ್ನೆಸ್ ಮುಂದೆ ನಡೀತಾ ಇಲ್ಲ ಅಂತ. ಅವ್ರ ದೇವಸ್ಥಾನ ಬಂದು ಒಂದು ಸತಿ ಗುರಿ ಕೇಳಿ ಅಂತ ಅವರು ಹೇಳಿದ್ರು. ಅವ್ರು ಹೇಳಿರೋ ಟೈಮ್ಗೆ ಇಲ್ಲಿ ಬಂದು ದೇವಸ್ಥಾನದಲ್ಲಿ ಗುರಿ ಕೇಳಿದ್ದೀನಿ. ಕೇಳಿದ ಮೇಲೆ ನಮ್ಮ ಬಿಸ್ನೆಸ್ ಮುಂದಕ್ಕೆ ಹೋಗ್ಬಾರ್ದಂತ ಕೆಲವರು ಬಿಸ್ನೆಸ್ ಮೇಲೆ ಮಾಟ ಮಂತ್ರ ಮಾಡಿ ಕಟ್ಟಾಕಿ ಇಕ್ಕಿದ್ರು. ಆ ಕಟ್ಟು ಬಿಡಿಸಿದರೆ ಮಾತ್ರ ನಿಮ್ಮ ಕೆಲಸ ಮುಂದಕ್ಕೆ ಹೋಗುತ್ತೆ, ಗಾಡಿಗಳು ಬಿಸ್ನೆಸ್ಸು ಎಲ್ಲ ಏನು ತೊಂದರೆ ಇಲ್ಲದೆ ಮುಂದಕ್ಕೆ ನಡೆಯುತ್ತೆ ಅಂತ ಇವ್ರು ಹೇಳಿದ್ರು. ಅದರ ಪ್ರಕಾರ ಅವ್ರು ಹೇಳಿದ ಮಾತು ಪ್ರಕಾರ ಪರಿಹಾರ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಮಾಡಿದ ಮೇಲೆ ಸೊ ಬಿಸ್ನೆಸ್ ಮೇಲೆ ಹಾಕಿದ್ದ ಕಟ್ಟೆಲ್ಲ ಬಿಡಿಸಿ ಪೂಜೆ ಎಲ್ಲ ಮಾಡಿಕೊಟ್ರು. ಮಾಡಿದ ಮೇಲೆ ನಮ್ಮ ಬಿಸ್ನೆಸ್ ಈಗ ಏನು ತೊಂದರೆ ಇಲ್ಲದೆ ಮುಂದಕ್ಕೆ ನಡೀತಾ ಇದೆ, ಗಾಡಿಗಳು ಹೋಯ್ತಾ ಇದೆ, ಏನು ತೊಂದರೆ ಇಲ್ಲ.
நன்றாக உற்று கவனித்தால் ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு புரிந்தது. அது என்னவென்றால், நீலகண்ட குருஜி அவர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்குண்டான தீர்வை தேங்காய், எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், பூசணிக்காய் இவற்றில் சில மந்திர உச்சாடனங்களை ஏற்றி தான் சொல்லும் வழிமுறையை சுடுகாட்டிலோ அல்லது வீட்டிலோ செய்ய சொல்கிறார். ஆனால் நன்கு உற்று கவனித்தோம் என்றால் தான் மந்திரம் உருவேற்றி கொடுத்த பொருட்களை தரையில் எக்காரணத்தை கொண்டும் வைக்க வேண்டாம் என்றும் சொல்லும் இடத்தில் மட்டுமே வைத்து விடவும் என்று எச்சரிக்கை செய்து அனுப்புகிறார். எந்த இடத்தில் தான் தரையில் வைத்தோம் என்றால் அந்த இடத்தில்தான் அந்த சக்திகள் இறங்கிவிடும் என்றும் அதுவரை தரையில் அந்த பொருட்கள் இல்லாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்றும் நினைவூட்டி அனுப்புகிறார். அனைவரும் ஸ்ரீ கோட்டாளி அம்மனின் வாக்கு கேட்ட பின்பு சிவபிரபஞ்சம் சேனலுக்காக நாங்களும் கேட்டோம், எங்களுக்கும் பதில் கிடைத்தது. எப்படி என்று நீங்களே பாருங்கள்.
சிவபிரபஞ்சம் வந்திருக்கிறாங்க. தொழில் முன்னேற்றம் இருக்குமா? நல்லா வருவாங்களா? உங்க ஆசீர்வாதம் அவங்களுக்கு உண்டா? காமாட்சி அம்மா ஒரு நமஸ்காரம் பண்ணலாமா? என்னம்மா சிவபிரபஞ்ச நேயர்களுக்கு இந்த சிவபிரபஞ்சம் வந்திருக்கிறாங்க, அந்த டிவிக்காரங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கேட்கறாங்க. அவங்க உங்க ஆசீர்வாதம் அவங்களுக்கு உண்டுன்னா அனுகிரகம் பண்ணுங்கம்மா. காப்பாத்துங்க தாய். சர்வேஸ்வரி ஜெகன்மாதா ஜெகத்ராத்ரி ஜெகதீஸ்வரி காலகிரகரூபிணி அந்திகரூபிணி சர்வ சௌபாகியதாரிணி காமாட்சி போதகமலகோடி சேவிதா கிண்ணை சர்வேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி ஜெயவிஜயஸ்வரூபிணி அம்பிகா பரமேஸ்வரி ஆதிய பராசத்தரி ஆத்மதாண்டி பராசம்பிகானம் பரமேஸ்வரி காப்பாற்றி கொடுங்கம்மா. அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம்.
நிச்சயமாக இந்த காணொளி ஏழை எளிய மக்களுக்கும் நேயர்களாகிய உங்களுக்கும் பலன் கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பலனடைவது போல் இந்த காணொளியை பலருக்கும் ஷேர் செய்தால் மற்றவர்களும் பலனடைவதன் மூலம் புண்ணிய செயல் செய்ததற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சக்தி வாய்ந்த அம்மன் கோவிலுக்கு வந்திருந்த சந்தோஷத்துடன் இங்கிருந்து அம்மனின் அருளாசி பெற்று மன மகிழ்ச்சியுடன் நாங்கள் புறப்பட்டோம். இப்பொழுதே சப்தசாகரா சேனலை subscribe செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.